இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ரயில் பயணிகளின் டிக்கெட்களுக்கு ஐம்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டிருக்கிறது என மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கொரோனா காலத்தில் திரும்ப பெறப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண சலுகை மீண்டும் வழங்கப்படுமா என மக்களவையில் திரிணாமுல் எம்பி தீபக் தேவ் கேள்வி எழுப்பினார். இதற்கு எழுத்துப்பூர்வமாக பதில் அளித்திருக்கும் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், அனைத்து தரப்புக்கும் ரயில்வே குறைந்த விலையில் சேவைகளை வழங்க முயற்சி செய்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ரயில் பயணிகளின் டிக்கெட்களுக்கு ஐம்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டு இருக்கிறது என தெரிவித்துள்ளார். இது சராசரியாக ரயில்வேயில் பயணம் செய்யும் ஒவ்வொரு நபருக்கும் நாற்பத்தாறு சதவீதம் சலுகையாகும். இந்த மானியம் அனைத்து பயணிகளுக்கும் தொடர்வதாக குறிப்பிட்டுள்ளார். இது தவிர நான்கு வகையான மாற்றுத்திறனாளி பிரிவினர், நோயாளிகளில் பதினோரு வகையான பிரிவினர் மற்றும் மாணவர்களை எட்டு வகையான பிரிவினருக்கு சலுகைகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.